வணக்கம், இது பிக் பிக்சர், நான் பாலா. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நாய்கள் பிரச்சனை நாடு முழுவதும் இருக்கிறது. இந்த பிரச்சனை தலைநகரான டெல்லியிலும் மிகப்பெரிய அளவில் உருவெடுத்ததற்கு பிறகாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அமர்வு தாமாக முன் வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்ததோடு மட்டுமல்லாம சில கடுமையான உத்தரவுகளையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த விவகாரத்திற்கு கடுமையான எதிர்ப்பும் கிளம்பி இருக்கிறது. கேரளாவில் ஒரு கர்ப்பிணி யானை பழத்தின் மூலமாக வெடிவைத்து அது உயிரிழந்த விவகாரத்திற்கும் கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்த ரெண்டு விவகாரத்திலும் ஒருவர் விலங்குகள் நல ஆர்வலர், முன்னாள் மத்திய அமைச்சர் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். இந்த ரெண்டு விவகாரத்தினுடைய பின்னணி என்ன, இவர் போர்க்கொடி தூக்குவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். முதலாவது டெல்லி. தலைநகரான டெல்லியில கடுமையான நாய்கள் தொல்லை இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பா ஏராளமான பொதுநல ஆர்வலர்கள், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய புகார்களை கொடுக்குறாங்க. நாய்களுக்கு கருத்தடை செய்யணும், நாய்களை பிடிக்கணும், பிடிச்சிட்டு கொண்டு போய் காப்பகத்தில் அடைக்கணும் அப்படின்லாம் இந்த விவகாரம் பெருமளவில் பேசப்படுது. இந்த சூழல்ல தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா, ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு இந்த விவகாரத்தை சூமோட்டோவா தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணைக்கு எடுக்கக்கூடிய நீதிபதிகள் டெல்லி அரசு, டெல்லி மாநில அரசு மற்றும் டெல்லி மாநகராட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுக்கு சில கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா நாய்களையும் உடனடியாக காலவரம்பின்றி உடனடியாக அந்த நாய்கள் எல்லாம் பிடிக்கணும். பிடிச்சு அரசாங்கத்தின் சார்பில் காப்பகங்கள் அமைக்கப்பட்டு அந்த காப்பகங்களில் கொண்டு போய் இந்த நாய்கள் அடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அடைக்கப்படக்கூடிய நாய்கள் அல்லது வேற ஏதாவது நாய்கள் இருந்தாலும் உடனடியாக கருத்தடை செய்வதற்கும் நோய் தடுப்புக்கான அந்த மருந்துகள்லாம் போதுமான அளவுக்கு இருப்பு இருப்பதை உறுதி செய்யணும். இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு குறைந்தபட்சமா நிபுணர்கள் அடங்கிய கால்நடை மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவை உடனடியாக அமைக்கணும். அந்த குழுவை அமைச்சு அவர்களினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில உடனடியாக இது எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்ற நீதிபதிகள் நாய்களை எந்த காரணம் கொண்டும் வெளியே விடவே கூடாது அப்படிங்கிறதும் ரொம்ப கடுமையாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நாய்க்கடி குறித்து எங்கிருந்தாவது புகார்கள் வருது அப்படின்னா அந்த புகார்களை எல்லாம் உடனடியாக அட்டன் பண்றதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று, ஒரு ஹாட்லைன் நம்பர் ஓபன் பண்ணி உடனடியாக அந்த புகார்கள் மீது கவனத்தை செலுத்தி அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நாய்களையும் பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த உத்தரவினுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாய்கள் இல்லாத தெருக்களாக டெல்லி மாறணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவினுடைய பிரதானமான நோக்கமாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான உத்தரவையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நாயை தத்தெடுப்பதற்கு அனுமதிக்க கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் தெருநாய்களை தத்தெடுக்கிறோம் அப்படின்னோ அல்லது வேற ஒரு குறிப்பிட்ட அமைப்புகள் மூலமாக மொத்தமாக அந்த பகுதியில் இருக்கிற நாய்களை நாங்கள் தத்தெடுக்கிறோம், அதுக்கு நாங்கள் உணவு கொடுக்குறோம், நாங்கள் பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறைக்கு எந்த விதத்திலும் அனுமதி வழங்கக்கூடாது அப்படிங்கிறதும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்த இந்த உத்தரவில் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நீதிபதிகள் சேர்த்தே சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த உத்தரவுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிற அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கிற நபர்கள் ஒருவேளை நாய்களை போய் பொது இடங்களில் பிடிக்கும் போது பிடிக்கக்கூடாது அப்படின்னு யாராவது ஒரு தனிநபராகவோ அல்லது அமைப்பாகவோ யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பார்களே ஆனால் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னும் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவில் குறிப்பி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது யாராக இருந்தாலும் அவர்கள் மேல அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத ரொம்ப கடுமையாகவும் காட்டமாகவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதிவு செய்திருந்தாங்க. இந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகாக இது எப்படி சாத்தியமாக போகுது? டெல்லியில ஒரு மாநகராட்சியின் மட்டும் எடுத்துக்கிட்டாலோ அல்லது டெல்லியினுடைய அந்த சரௌண்டிங்கில் மட்டும் எவ்வளவு நாய்கள் இருக்கோ அந்த நாய்களை எப்படி பிடிச்சு காப்பகங்கள்ல அடைக்க முடியும்? அது சாத்தியமா? இதுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த காலக்கெடு அப்படிங்கிறது எட்டு வாரங்கள். எட்டு வாரங்களுக்குள்ள இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது முதல் எதிர்ப்பாக பீட்டா என்கிற விலங்குகள் நல அமைப்பு இடமிருந்து எழுந்தது. அதற்கு பிறகாக சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார் முன்னாள் மத்திய அமைச்சர் மேனகா காந்தி அவர்கள். அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த உத்தரவு ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடா இருக்கு, இது பகுத்தறிவினுடைய வெளிப்பாடாக இந்த உத்தரவு உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கல, ஒரு ஆத்திரத்தின் அடிப்படையில் போடப்பட்ட ஒரு உத்தரவாகத்தான் இது இருக்கு அப்படின்னு மேனகா காந்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முன்வைக்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தீர்ப்பை முழுவதுமாக செயல்படுத்தணும். ஒருவேளை அரசு சார்பில் காப்பகங்கள் அமைக்கணும், அந்த காப்பகத்தில் கொண்டு போய் நாய்களை அடைக்கணும், நாய்களை அடைச்சு அதையெல்லாம் பராமரிக்கணும், இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும். அவ்வளவு நிதி, இந்த பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி முதல்ல டெல்லி மாநில அரசு கிட்ட இருக்கா? அந்த நிதியை செலவிட அரசு தயாராக இருக்கிறதா அப்படிங்கிறத ரொம்ப பிரதானமான கேள்வியாக மேனகா காந்தி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம டெல்லியில் இருக்கிற நாய்களை எல்லாம் அடைக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் காப்பகங்கள் வேணும். இந்த நாய்களை கொண்டு போய் அடைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் காப்பகங்கள் வேணும். ஒருவேளை புதுசா தயார் பண்ணணும்னா அதுக்கான செலவுகள் ஆகும். அந்த செலவுகளை அரசு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியையும் அவங்க எழுப்புறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் டெல்லி அரசு ஒரு ப்ராப்பரான முறையில ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நாய்களுக்கான ஒரு கருத்தடை திட்டத்தை செயல்படுத்தி இருக்கணும். அதை செயல்படுத்தாததனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய சிக்கலுக்கும் காரணம். எனவே தவறு அரசின் மீது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் மேனகா காந்தி முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒருவேளை அரசுகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டாலும் இந்த காப்பகங்களை அமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூன்றாயிரம் இடங்கள் தேவைப்படும். அந்த இடங்கள் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் கண்டறிய முடியுமா? அவ்வளவு இடம் எங்க இருக்கு? ஒருவேளை நாய்கள் காப்பகம் இருந்தா அதை குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில அந்த காப்பகத்தை அமைக்க முடியாது, அது தேவையில்லாத தொந்தரவா மாறும். அப்ப குடியிருப்பு பகுதிகள் அல்லாத மூன்றாயிரம் இடங்களை ஸ்பாட் பண்றதுக்கு முதல்ல அரசு தயாரா இருக்கா? அவ்வளவு இடங்கள் முதல்ல இருக்கா அப்படிங்கிற கேள்வியையும் மேனகா காந்தி எழுப்புறாங்க. அது மட்டுமல்லாம நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கக்கூடிய அந்த உத்தரவை அமல்படுத்தணும் அப்படின்னா இந்த காப்பகம் அமைக்கிறது, நிபுணர் குழு அமைக்கிறது, அதற்கு பிறகாக பராமரிக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பணியாளர்கள் தேவைப்படுவாங்க. அந்த ஒன்றரை லட்சம் பணியாளர்களை எங்கிருந்து வேலைக்கு எடுக்க முடியும்? அவர்களுக்கு எப்படி ஊதியம் கொடுக்க முடியும்? அவர்களை எப்படி நெறிப்படுத்த முடியும்? இவ்வளவு பெரிய சிக்கல் இந்த விவகாரத்தில் இருக்கு. ஆனா உச்சநீதிமன்றம் ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடாக இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இது சரியானது அல்ல அப்படின்னு மேனகா காந்தி சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை நீங்க இதெல்லாம் பண்ணிடுறீங்கன்னு வச்சுப்போம், அங்கிருந்து நாய்கள் இங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? அப்ப மீண்டும் இதே மாதிரி பல கோடி ரூபாய் செலவழிக்க தயாராவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஒருவேளை நாய் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, குரங்கு வருது, இதே மாதிரி அதிகமான குரங்குகள் வருது, அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற சில கேள்விகளையும் மேனகா காந்தி எழுப்பியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை கடுமையான விமர்சனத்திற்கும் அவர் உள்ளாக்கி இருக்கிறார். டெல்லியில இது நாய்கள் விவகாரம், இதற்கு இப்படியான ஒரு எதிர்ப்பு வந்திருக்கிறது. அப்படியே நம்ம கேரளாவில் பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவில் ஒரு யானை விவகாரத்திற்கும் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் மேனகா காந்தி பதிவு செய்திருக்கிறார். ஒரு விலங்குகள் நல ஆர்வலராக அவர் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிற அதே நேரத்தில் அரசியல் ரீதியாகவும் சில கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவினுடைய மலப்புரம் மாவட்டம், அந்த மலப்புரம் மாவட்டத்தில் வனப்பகுதியிலிருந்து ஒரு பெண் யானை உணவு தேடி ஊர் பகுதிக்குள்ள வருது. ஊர் பகுதிக்குள்ள வரும்போது அது குடியிருப்பு பகுதிகளை தாண்டி நீர் இருக்கிற ஒரு குளத்தை தேடி போகிறதுக்காக போகுது. அந்த நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிலர் யானைக்கு ஒரு அன்னாசி பழத்தை கொடுக்குறாங்க. அந்த பழத்தை அது ரொம்ப வாஞ்சையோட நமக்கு தான் சாப்பிட பழம் கொடுக்குறாங்க, உணவு தேடி வந்திருக்கோம்னு பழம் கொடுக்குறாங்கன்னு அந்த யானை அந்த அன்னாசி பழத்தை வாங்கி சாப்பிடுது. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த அன்னாசி பழம் வெடிக்குது. காரணம், அந்த அன்னாசி பழத்துக்குள்ள வெடிமருந்து நிரப்பப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அன்னாசி பழம் வாய்க்குள்ள வெடிச்சதுனால மிக கடுமையான பாதிப்பை அந்த யானை, பெண் யானை சந்திக்குது. உடனடியாக அது செய்வதறியாது திகைத்துது. கொஞ்ச தூரம் இங்கேயும் அங்கேயும் நடக்கக்கூடிய அந்த யானை அது தண்ணி தேடி போன அந்த குளத்துல இறங்கி நின்னுருது. ஏன்னா அந்த வாய்ப்பகுதிகள்லாம் அந்த வெடிச்சதுல காயமாகி இருக்கிறது. எனவே அதன் மூலமா வேற எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக அந்த யானை வந்து தண்ணியில இறங்கி நின்னதா கால்நடை மருத்துவர்கள் சொல்றாங்க. நீண்ட நேரம் அந்த தண்ணிக்குள்ளவே யானை நின்றுகிட்டு இருக்கு. வாய்க்குள்ள ஒரு பழம் சாப்பிட்ட அந்த அன்னாசி பழம் வெடிச்சாலும் கூட அந்த யானை எந்த தவறான செயல்கள்லையும் ஈடுபடல. அதாவது அந்த பழத்தை கொடுத்தவர்களை தாக்கல, அங்க இருக்கிற பகுதிகளை சேதப்படுத்தல, எதுவுமே பண்ணல. ரொம்ப சாந்தமாகத்தான் அந்த யானை இருந்திருக்கிறது. அந்த தண்ணிக்குள்ளவே நீண்ட நேரம் நின்றிருந்த நிலையில வனத்துறைக்கும் கால்நடை மருத்துவர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்படுது. அவங்க வந்து பார்க்கறாங்க. பார்த்தா கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அதுக்கு மருத்துவம் செய்ய முற்படுறாங்க. ஆனா யானை அதற்கு அனுமதிக்கல. கொஞ்ச நேரத்துல அங்க போய் அந்த குழு சென்றடைந்த கொஞ்ச நேரத்துல அந்த யானை உயிரிழந்துருது. உயிரிழந்ததற்கு பிறகாக அதை அடக்கம் செய்யறதுக்காக கொண்டு போகும்போது தான் தெரியுது அந்த யானை கர்ப்பமாக இருந்தது. அந்த பெண் யானை வயிற்றுல ஒரு குட்டி யானை இருந்தது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் அந்த நேரத்துல தான் தெரிய வருது. ஸோ அதன் காரணமாகத்தான் அந்த யானை அமைதியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலையும் கால்நடை மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த விவகாரத்தை கண்டிச்சு தான் மேனகா காந்தி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். கேரள மாநிலம் மலப்புரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வன்முறை நிறைந்த பகுதியாக மாறிக்கிட்டே வருது. அங்க விலங்குகளுக்கு எதிராக தங்களுடைய கொடூரத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த கேரள மாநிலத்திலும் மூன்று நாட்களுக்கு ஒரு யானை உயிரிழப்பது அப்படிங்கிற ஒன்று வேற வேற காரணங்களுக்காக வேட்டையாடப்படுறது, இயற்கை காரணங்கள், இயற்கையான மரணம் அப்படின்னு வெவ்வேறு காரணங்களால மூன்று நாட்களுக்கு ஒரு யானை உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. எனவே அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனகா காந்தி மலப்புரம் பகுதியில் ஒரு அதிர்ச்சிகரமான செயல் ஒன்று நடக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, விஷம் கலந்த உணவுப் பொருள் அங்க சாலையில தூவப்பட்டு விடும். அப்படி தூவப்பட்டுட்டா ஒரு நாளைக்கு முன்னூறிலிருந்து நானூறு பறவைகள், நாய்கள் உள்ளிட்ட சிறு உயிரினங்கள் உயிரிழக்கக்கூடிய சம்பவம் அங்க நடக்குது. இது எவ்வளவு மோசமான ஒரு செயல் அப்படிங்கிற தன்னுடைய கண்டனத்தையும் மேனகா காந்தி பதிவு செய்யறாங்க. எனவே இதை தடுக்கக்கூடிய வகையில அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். கேரள மாநில வனத்துறை அமைச்சர் இந்த விவகாரத்துல தன்னால் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அவங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனகா காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே, அவர் இந்த விவகாரங்கள்ல தலையிட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வியையும் ராகுலை நோக்கி மேனகா காந்தி முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரு பெரிய அளவில், அதாவது நாடு முழுக்கவும் ஹியூமனிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிப், அதாவது ரிப் ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து இந்த யானை உயிரிழந்த விவகாரத்தில் ட்விட்டரில் பெருமளவு எக்ஸ் பக்கத்தில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. எனவே அதையும் குறிப்பிட்டு மேனகா காந்தி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். விலங்குகள் நல ஆர்வலராக தன்னுடைய எதிர்ப்பை நாய்கள் விவகாரத்திலும் இந்த யானைகள் விவகாரத்திலும் மேனகா காந்தி பதிவு செய்திருப்பது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதே நேரத்தில் டெல்லியில நாய்கள் விவகாரத்தில் மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்றும், அதே நேரத்தில் கேரளாவில் யானைகள் விவகாரத்தில் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதற்கு அடுத்ததா எடுக்க போகிற நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது.